ஹிந்தியில் masculine feminine இந்த உறவுகளுடைய பெயரை பேஸா வச்சு கத்துக்கலாம். இதுதான் அடிப்படை. இதிலிருந்து தான் உயிரற்ற பொருட்களுக்கான ஆண்பால் பெண்பால் எப்படி பிரிக்கிறது அப்படின்றத ஈஸியா கத்துக்க முடியுங்க. ஃபர்ஸ்ட் அரசன், கிங், ராஜா. ராஜா ஆள முடியுது ஆண்பால். அரசி, ராணி. ராணி ஈல முடியுது பெண்பால். அடுத்து பேட்டா. பேட்டா ஆள முடியுது ஆண்பால். பேட்டி. பேட்டி பேட்டினா மகள். லட்கா. லடுக்கா ஆண்பால். லடுக்கி. லட்கி பெண்பால். பச்சா. பச்சா ஆள முடியுது ஆண் குழந்தை, ஆண்பால். பச்சி. பச்சி ஈல முடியுது பெண்பால். பையா. பையா பையானா அண்ணன், ஆண்பால். தீதி. தீதி சகோதரி, ஈல முடியுதுங்க பெண்பால். இதுலயே பாத்தீங்கன்னா ஈல முடியிற ஆண்பாலும் இருக்கு, ஆள முடியிற பெண்பாலும் இருக்குங்க. இது ஆண்ல முடிஞ்சாதான் ஆண்பால், ஈல முடிஞ்சாதான் பெண்பால்னு இல்லை. நமக்கு அந்த உறவுகளுடைய பெயர் முக்கியம். ஆத்மி. ஆத்மி ஆத்மினா மனிதன். மகிழா. மகிழா ஆள முடியுது, ஆனாலும் இது பெண்பால். மகிழானா பெண். பதி. பதி பத்தினா கணவன், ஹஸ்பண்ட். ஈல தான் முடிஞ்சிருக்கு, ஆனாலும் பத்தின்றது ஆண்பால். மா. மாதா. மா மாதா ரெண்டு இதுல எது சொன்னாலும் அது அம்மாவை தான் குறிக்கும். ஆள முடியுது, ஆனாலும் இது பெண்பால். ஹிந்தியில masculine feminine இந்த உறவுகளுடைய பெயரை பேஸா வச்சு கத்துக்கலாம். இதுதான் அடிப்படை. இதுல இருந்து தான் உயிரற்ற பொருட்களுக்கான ஆண்பால் பெண்பால் எப்படி பிரிக்கிறது அப்படின்றத ஈஸியா கத்துக்க முடியுங்க. ஃபர்ஸ்ட் அரசன், கிங், ராஜா. ராஜா ஆள முடியுது ஆண்பால். அரசி, ராணி. ராணி ஈல முடியுது பெண்பால். அடுத்து பேட்டா. பேட்டா ஆள முடியுது ஆண்பால். பேட்டி. பேட்டி பேட்டினா மகள். லட்கா. லடுக்கா ஆண்பால்.